தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் ச. அருணன் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தாக்கல் செய்கின்றார்கள். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் நீண்ட ஆண்டு கோரிக்கையான புதிய பங்களிப்பு ஓய்வூதியத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதியத்தை கொண்டு வருவதற்கான அறிவிப்பு இதில் இடம்பெறும் என்று ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எப்படி முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயா அவர்கள் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் காவலராக திகழ்ந்தாரோ அதே வடிவில் தான் இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு எடுத்துக்காட்டு, சென்ற ஆட்சியாளர்களால் நாங்கள் புறந்தள்ளப்பட்டோம். எங்களுக்கு பேச்சுவார்த்தைக்கு கூட அழைக்கவில்லை. ஆனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து இரண்டரை ஆண்டு காலத்திலே பல முறை எங்களை அழைத்து பேசியிருக்கின்றார்கள். எங்கள் குறைகளை கேட்டறிந்திருக்கின்றார்கள். இந்த கொரோனா காலத்திலே நிதி சுமை அதிகமாக இருப்பதால் நிதிநிலை சரியானதும் படிப்படியாக உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுவேன் என்று எங்களுக்கு வாக்குறுதி அளித்துள்ளார்கள். தற்போது நிதிநிலை சீராகி கொண்டிருக்கின்ற ஒரு காரணத்தினால் நாங்கள் இந்த கோரிக்கையை வைக்கின்றோம். பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வர கேட்டுக்கொண்டுள்ளோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கனிவுடன் எங்கள் கோரிக்கையை பரிசீலித்து இந்த நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு ஊதியத்தை இந்த கொரோனா காலத்தில் நிறுத்தினார்கள். அதனையும் மீண்டும் எங்களுக்கு வழங்க வேண்டும். அதே போன்று இடைநிலை ஆசிரியர்களின் சம வேலைக்கு சம ஊதியம், பகுதி நேர சிறப்பாசிரியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பணி நிரந்தரம், அனைத்து துறைகளில், அதாவது ஆதிதிராவிட நலத்துறை, பிற்படுத்தப்பட்ட நலத்துறையில் பள்ளிக்கல்வித்துறை பணியாற்றும் தூய்மை பணியாளர்களை, அதாவது சிறப்பு கால ஊதியத்தில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அதே போன்று மருத்துவத்துறையிலே பணியாற்றுகின்ற செவிலியர்கள், பன்னோக்கு ஊழியர்களை சிறப்பு கால மறு ஊதியத்திலிருந்து கால மறு ஊதியமாக மாற்றித்தர வேண்டும். உள்ளாட்சித்துறையிலே ஊராட்சி மன்ற செயலாளர்களை சிறப்பு கால ஓய்வூதியத்திலிருந்து கால ஓய்வூதியமாக மாற்றித் தர வேண்டும். அதே போன்று விளையாட்டுத் துறையிலே அவுட் சோர்சிங் முறையிலே பணியாற்றுகின்ற அத்துணை ஊழியர்களையும் அரசு ஊழியர்களாக அங்கீகரிக்க வேண்டும். இது போன்ற கோரிக்கைகளை கனிவுடன் பரிசீலித்து இந்த கூட்டத்தொடரிலேயே அறிவிப்பு வெளியாகும் என்று நாங்கள் ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்கள் கோரிக்கையை கனிவுடன் பரிசீலித்து இந்த நிதிநிலை அறிக்கையிலேயே இடம்பெற செய்ய வேண்டுமாய் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.